அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜோஸ் கபிரியல். நான் நான்காம் வகுப்பு ஆவண்ணா பிரிவு படிக்கின்றேன். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அதிகாரம் இருபத்தி ஐந்து, அருளுடைமை. அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூரியார் கண்ணும் உள. நல்லாற்றான் நாடி அருளார்க பல்லாற்றான் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகப் புகழ். மன்னுயிர் ஓம்பி அருள் ஆள்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருள் ஆள்வார்க்கு இல்லை வலிவழங்கும் மல்லல் ஞாலம் கரி. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பார் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு. பொருளற்றார் பூப்பர் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. தெருளாதான் மெய்ப்பொருள் கன்றற்றால் அருளாதான் செய்யும் அறம். வலியார்முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. திருக்குறள் அதிகாரம் எழுபத்தி தொண்ணூற்றி ஏழு, மானம். இன்றியமையா சிறப்பினாயினும் குன்ற வடுப விடல். சீரினும் சீரல்ல செய்யாரை சீரோடு பேராண்மை வேண்டுபவர். பெருக்கத்தை வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்தை வேண்டும் உயர்வு. தலையில் இழிந்த மயிரனையர் மாந்தர் நிலையில் இழிந்த கரை. குன்றி அணையாரும் குன்றுவ குன்றி அணைய செய்யின். புகழென்றால் புத்தேள் நாட்டு உய்யாதால் என்மற்று இகழ்வார்பின் சென்று நிலை. ஒட்டார்பின் சென்று ஒருவர் வாழ்தலின் அந்நிலையே ஒற்றான் எனப்படுதல் நன்று. மருதோமற்று ஊரோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பார் மானம் வாரின். இளிவரின் வாழாத மானம் உடையார் ஒளித்தொழுது ஏத்தும் உலகு. திருக்குறள் அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அருளோடும் அன்போடும் வாரா புரளாக்கம் புல்லார் புரளவிடல். உருபொருளும் உருகுபொருளும் தன்வொண்ணா தெருபொருளும் வேந்தன் பொருள். அருளென்னும் அன்பின் குலவி பொருள் என்னும் செல்வ செவிலியால் உண்டு. குன்றேறி யானை போல் கன்றற்றால் தன்கை தோன்று உண்டாகச் செய்வான் வினை. செய்க பொருளை செருணர் செருக்கறுக்கும் எஃதனிற்கு கூறியதில் வன்பொருள் காழ்ப்ப ஏற்றுவார்க்கு என் பொருள் ஏன இரண்டும் மருங்கு.